அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அரசு அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அரசு அவர்களே.
நானி அனைத்துலக தமிழ் உறவுகளுக்கு அன்பு இருந்த வணக்கம்.
உறவுகள் சார்பாக உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் வெனிசுவேலா தொடர்பாக பார்ப்போம். கடந்த வாரம் நாங்கள் வெனிசுவேலா தொடர்பாக பார்த்திருந்தோம். தகவல்களையும் எங்களுடைய உறவுகளுக்கு உடனடியாக எடுத்து வந்திருக்கின்றோம். தொடர்ந்து நிறைய தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றது. வெனிசுவேலா பொறுத்த மட்டில் நிக்கலஸ் மதுரோ அவர்களை கைது செய்து நியூயார்க் நீதிமன்றத்தில் நேற்று ஆஜராகியிருந்தார். அவர் தான் குற்றவாளி இல்லை என்று சொல்லியிருக்கின்றார். இனி உப ஜனாதிபதி அவரை பதவியேற்று அவர் வழிநடத்தப் போகிறார்கள் என்று கூறியிருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அவருக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். தாங்கள் கூறுவது போல் செயல்படவில்லை என்றால் உனக்கும் ஆபத்து என்ற வகையில் அவருடைய எச்சரிக்கை அமைந்திருந்தது. அது மட்டுமில்லாமல் எதிர்க்கட்சி தலைவருக்கும் கூட அவரை அங்கே உள்வாங்குவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் விரும்பவில்லை. காரணம் என்னவென்றால் தனக்கு கிடைக்க வேண்டிய நோபல் பரிசை தட்டி பெற்றதனால் அவரோடு அவருக்கு நல்ல உறவில்லை என்பது தெரிகின்றது. ஆனால் வெனிசுவேலா அங்கே களத்தில் மக்கள் இப்பொழுது கொந்தளிப்பது போல் தெரிகின்றது. வெனிசுவேலாவில் என்ன நிலைமை என்று கூறுவீர்களா? இந்த நடந்த சம்பவங்களையும் கூறுங்கள்.
உண்மைதான். சனிக்கிழமை வெனிசுலாவின் அதிபர் வந்து நிக்கோலஸ் மதுரோவும் அவர் அவரது மனைவியார் சிலியா புளோரஸும் கைது செய்யப்பட்ட பின்னர் ஞாயிற்றுக்கிழமை நியூயார்க்குக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். திங்கட்கிழமை மன்ஹாட்டனில் இருக்கின்ற நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். நீதிமன்றத்தில் இப்போது மதுரோ வந்து தனக்குரிய வழக்கறிஞராக இந்த விக்கிலீக்ஸ் ஊடக நிறுவனரின் ஆன ஜூலியன் அசங்கேயின் வழக்கறிஞரான பாரி பொல்லாக்கை தான் நியமித்திருக்கின்றார். அவர் அமெரிக்காவிலேயே மிகச்சிறந்த வழக்கறிஞர். அவர்தான் தன்னை நிக்கோலா மதுரோக்கு அந்த வழக்கறிஞராக பதிவு செய்திருக்கின்றார். முதல் கட்டமாக நீதிபதி இந்த சாட்சியங்களை சேகரிப்பது, அது அதை சமர்ப்பிப்பது தொடர்பான நடவடிக்கையை தான் எடுத்திருப்பதாக கூறப்படுகின்றது. அடுத்த ஹியரிங் வந்து மார்ச் இருபத்தி ஏழாம் தேதிக்கு வச்சிருக்கிறார்கள். அதுவரையும் இனி ஒன்றும் நடைபெறாது. ப்ளூம்பெர்க் சொல்லியிருக்கின்றது, இந்த நீதிமன்ற நடவடிக்கைகள் முடிவடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு செல்லும் என்று ப்ளூம்பர்க் சொல்லி இருக்கின்றது. ஆனால் நீதிமன்றத்தில் பேசும்போது மதுரோ கூறியிருக்கின்றார், நான் இப்போதும் வெனிசுலாவின் அதிபர் தான், நான் ஒரு நேர்மையானவன், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், நான் இங்கு ஒரு போர்க்கைதியாகத்தான் நிற்கின்றேன். நான் வீட்டில் இருந்த போது என்னை பலவந்தமாக அமெரிக்கா அனைத்துலக சட்டங்களை மீறி கைது செய்து கொண்டு வந்திருக்கிறது தான் அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட். அதே போல சிலியா அவரின் மனைவியார் சொல்லியிருக்கிறார், எந்த வழக்கிலும் எந்த குற்றச்சாட்டுக்கும் தனக்கும் பொறுப்பில்லை, தான் முழு குற்றச்சாட்டிலும் இருந்து தான் நிரபராதி என்று கூறியிருக்கிறார்கள். இதுதான் அவர்களுடைய முதலாவது ஸ்டேட்மெண்ட். அதன் பிற்பாடு அவர்கள் சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் அது தொடர்பான பெருமளவான காணொளிகளும் வெளியாகி இருந்தன. ஆனால் அவர் வந்து அந்த கை விலங்குடன் அங்கு அழைத்து செல்லப்பட்டது வெனிசுலாவில் மிகப்பெரிய கொந்தளிப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. மக்கள் வீதிகளில் அழுவதையும் எதிர்கட்சி, அதாவது ராய்ட்டர் செய்தி தகவல்களின் அடிப்படையில் எதிர்கட்சிகளும் ஆளுங்கட்சியையும் ஒருங்கிணைக்கின்ற ஒருங்கிணைத்திருக்கின்றது. இந்த நடவடிக்கை வந்து வெனிசுலா முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பாகவே இருக்கின்றது. அது மட்டுமல்லாது லத்தீன் அமெரிக்க நாடுகள் எல்லோரும் எல்லாம் ஒன்று ஒருங்கிணைத்திருக்கின்றன. ஏனென்று சொன்னால் இந்த வெனிசுலாவை அவர்கள் விட்டு கொடுத்தால் அடுத்தது தமக்கும் இது வரலாம் என்பதால் இதை மிக மிகவும் கடுமையான அழுத்தத்தை இதில் கொடுக்க வேண்டும் என்பதில் அவர்கள் ஒருங்கிணைத்திருப்பது போலதான் தெரிகின்றது. இப்ப இந்த இன்று செவ்வாய்க்கிழமை, அதாவது செவ்வாய்க்கிழமை அதிகாலை வெனிசுலாவின் அரசு தலைவர் மாளிகையை சுற்றி துப்பாக்கி சூட்டி சத்தங்கள், குண்டு சத்தங்கள் கேட்டதாக கூறப்படுகின்றது. அது என்னவென்று சொன்னால், அங்கு இருக்கின்ற அரசு தலைவர் தற்போதைய, அதாவது ரொட்ரிக்ஸ், அவ வந்து துணை அதிபராக இருந்தவா. வெனிசுலாவின் நீதிமன்றம் அவாவைத்தான் இப்போது அரசு தலைவராக நியமித்திருக்கின்றது. அவ வந்து மதுரோவின் ஒரு நம்பிக்கைக்குரியவர். இப்ப அவர் வந்து கூடுதல், இப்ப அவருக்கு உடனடியாகவே ரஷ்யாவின் வெளிவிவகார அமைச்சர் லாரோஃப் தொலைபேசியில் அழைப்பை எடுத்து பேசியிருந்தார். அவர் அரசு தலைவராக நியமித்த பிற்பாடு மூன்று பேர், மூன்று தூதுவர்கள் அவரை உடனடியாக போய் சந்தித்தவர்கள் சீனா, ரஷ்யா, ஈரான், இந்த மூன்று நாடுகளின் தூதுவர்கள் தான் உடனடியாக போய் சந்தித்தவர்கள். இப்ப இது வந்து அமெரிக்காவை பொறுத்தவரையில் மதுரோவை கைது செய்தது ஒரு அர அவர்களுக்கு உள்ளக அரசியலில் ஒரு த நன்மை ஏற்படுத்தலாமே தவிர வெனிசுலாவில் பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்பட்டது போல தெரியவில்லை. எனவேதான் நீங்கள் கூறியது போல டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்த கருத்தில், அதாவது ஒரு ஊடகத்துக்கு கூறிய கருத்தில், துணை அதிபரும் தங்கள் சொல்லை கேட்காது விட்டால் மதுரோவை விட மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று கூறியிருக்கின்றார் ஊடகத்துறைகளுக்கு. தாங்கள் அதாவது இரண்டாவது நடவடிக்கையை தாங்கள் எடுப்போம் என்று. ஆனால் இப்போது வந்த தகவலின் அடிப்படையில், அதாவது இந்த அரசை கவிழ்ப்பதற்கு அங்கிருக்கிறவர்களை கொண்டு ஒரு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அது முறியடிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது.
ட்ரோன்களும் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதாவது அந்த மதுரோவை கைப்பற்றும் நடவடிக்கை ஒரு உள்ளக சதி மூலம் இடம்பெற்றாலும் இப்போது படையினரை மறுசீரமைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இதில் ஒன்று தோல்வியில் முடிந்தது என்று சொன்னால், பாதுகாப்பு அமைச்சரை கொல்வதற்கு வீசப்பட்ட குண்டு அங்கு அவர் கொல்லப்படவில்லை. அது அவர் தப்பியதும் இந்த தற்போதைய இந்த அமெரிக்காவின் என்ன சொல் அன்பினிஷ் ஜாப் என்று சொல்லலாம் செய்திருக்கிறார்கள். ஆனால் முற்று முழுதாக அதனை முடிக்கவில்லை.
நீங்கள் அப்படி கூறுகிறீர்கள், ஆனால் அவர்கள் சொல்லுகிறார்கள் தங்களுடைய சிறப்பு நடவடிக்கை ஆகஸ்ட் மாதம் ஆரம்பித்திருந்திருந்தார்கள். அதே மாதிரியான ஒரு மாடல் ஒன்றை அங்கே உருவாக்கி ஒத்திகை பார்த்திருக்கிறார்கள். ஒத்திகை பார்த்தது மட்டுமில்லை, அந்த ஒத்திகை அதே போல் சனிக்கிழமை காலை அந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். மதுரோ அவர்கள் தங்கியிருக்கின்ற அவருடைய அறை பெரிய ஒரு பங்கர் மாதிரியாக கட்டிடமாக இருந்தது. அதை உடைப்பதென்றால் மிகவும் கடினம். ஆனால் அவர் அந்த அதுக்குள் செல்வதற்கு முன்னால் அவரை கைப்பற்றி விட்டார்கள் என்று செய்தி ஊடாக அறிந்தேன். பாதுகாப்பு எப்படி உடைத்துக் கொண்டு அமெரிக்கா வந்தது?
நீங்கள் கூறியது போல ஆகஸ்ட் மாதம் அங்கு சிஐஏ உறுப்பினர்கள் களமிறக்கப்பட்டார்கள். அவர்கள் மதுரோவின் உள்ளக சர்க்கிளுக்குள் நுழைந்து என்ன சாப்பிடுகிறார், எங்கு போகிறார், எங்கு வருகிறார், எப்போது எந்தெந்த இடங்களில் தங்குகிறார் அத்தனையையும் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அதிலும் அதுவும் அவர்கள் தனியாக கொடுக்கவில்லை, உள்ளுக்குள் இருந்தவர்களை விலைக்கு வாங்கி இருக்கிறார்கள். இப்போது நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பது பேர் இறந்திருப்பதாக கூறப்படுகிறது, அதாவது மதுரோவின் சிறப்பு பாதுகாப்பு படையணியில். ஆனால் சிறப்பு பாட பாதுகாப்பு படையினர் இருந்தவர்கள் பார்த்தீங்கன்னா கியூபாவை சேர்ந்த முப்பத்தி ரெண்டு சிறப்பு படையினர், பனாமாவை சேர்ந்த அறுபது சிறப்பு படையினர், இவர்கள் அனைவரும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இப்போ பாதுகாப்பு அமைச்சர் சொல்லியிருக்கின்றார் என்னென்றால், அவர்கள் அனைவரும் கிட்டடியில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதாவது உள்ளகத்தில், அதாவது அமெரிக்கன் என்ற பண்ண முதலே யாரோ உள்ளு உள்ளுக்கிலிருந்து அவர்களை சுட்டிருக்கிறார்கள் என்றுதான் கூறப்படுகிறது உள்ளக சதி மூலம். இப்ப வெனிசுலான்ற பாதுகாப்பை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட புக் எம்கே ரக ஏவுகணைகள் இருக்கின்றன, எஸ் த்ரீ ஹண்ட்ரட் இருக்கின்றன. இவையெல்லாம் கிட்டத்தட்ட நூற்றம்பது இருநூறு மைல் தூர வீச்சு கொண்டவை. அப்ப மேல அதிக உச்சத்தில் பறக்கின்ற விமானங்களை சுட்டு வீழ்த்தக்கூடியவை. அதை விட ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட ஷோல்டர் ஃபயர்ஸ் இக்லா ரக ஏவுகணைகள் இருந்தன. அது தாழ்வாக பறக்கின்ற விமானங்களை சுட்டு வீழ்த்தக்கூடியவை. ஆனால் ஒரே ஒரு ஷோல்டர் ஃபயர் ஏவுகணை தான் ஏவப்பட்டிருக்கிறது, மிக்கது ஏவப்படவில்லை. அதுக்கும் யாரோ அதை நிறுத்தி இருக்கிறார்கள். இரண்டு விதம், ஒன்று உள்ளுக்குள் இருந்து கட்டளைகள் போக போயிருக்கின்றன. இரண்டாவது அமெரிக்கா தனது எலக்ட்ரானிக் வார்ஃபேர்ஸ் மூலம் சிலவற்றை நிறுத்தி இருக்கலாம். ஏனென்றால் சைபர் அட்டாக் மூலம் தான் மின்சாரத்தையும் அவர்கள் நிறுத்தி இருந்தார்கள். இப்ப இந்த கியூபாவை பொறுத்தவரை கியூபா செவ்வாய்க்கிழமை துக்க தினமாக அறிவித்திருக்கிறது. தாங்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு சிறப்பு படையினர் கொல்லப்பட்டது. அப்ப அவருடைய பாதுகாப்புக்கு வெனிசுலா அதிகாரிகளுக்கும் மேலதிகமாக கியூபா, பனாமா போன்றவற்றிலிருந்து சிறப்பு படையணிகளைத்தான் வைத்திருந்திருக்கின்றார். அதற்கு முன்னர் ரஷ்யாவின் சிறப்பு படையணி தான் அவருக்கு பாதுகாப்பை வழங்கியிருந்தது. அப்புறம் ஏதோ ஒரு காரணத்தால் அது விலக்கப்பட்டு அவர்கள் இப்ப இது கியூபாவுக்கு அல்லது பனாமாவிடம் எடுத்திருக்காங்க. அப்ப அந்த சிறப்பு படையணியினருக்குள் ஊடுருவினார்களா அல்லது வெனிசுலாவின் உள்ளக சர்க்கிளுக்குள் ஊடுருவினார்களா? ஆனால் இவர்கள் அனைவரும் இறந்து கிடப்பதாக கூறப்படுகிறது. அதுவும் முப்பது நிமிடத்துக்குள் இது நடைபெற்றிருக்கின்றது. நீங்கள் சொன்னது சரி. ஏனென்று சொன்னால் ஒசாமா பின் லாடனை ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கொல்லும் போது நாற்பது நிமிடங்கள் எடுத்ததாக கூறப்படுது. இது அதிலும் விட குறைவாக முப்பது நிமிடங்களுக்கு தான் நடைபெற்றிருக்கின்றது. அப்ப அதற்குள் அவர் அந்த அறைக்குள், நீங்கள் கூறியது போல் அந்த பங்கர் அறைக்குள் ஓடுவதற்கு முதல் கைது செய்து விட்டார்கள். அதை ஓடி இருந்தால் அது வேறு விதமாக முடிந்திருக்கும். அப்ப எல்லாம் துல்லியமாக இடம்பெற்றிருக்கின்றது. அப்ப இவ்வளவு பாதுகாப்பு இருந்த இடத்தில் வந்து எல்லோருக்கும் தெரிகிறது. இது என்று சொன்னால் ஒரு உலங்கு வானூர்திகள் உங்களுக்கு தெரியும். இப்ப இந்த டெல்டா படையணியின் நடவடிக்கைகள் எல்லா இடத்திலும் வெற்றி பெற்றதாக இல்லை. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இந்த டெல்டா படையணி துற ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் இந்த படையணி வந்து இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு சோமாலியாவின் துணை அதிபரை கைப்பற்ற நடந்த நடவடிக்கையில் அது நீங்கள் புத்தகமாயும் வெளிவந்திருந்தது, பிளாக் ஹாக் டவுன் என்று சொல்லி அந்த புத்த அதுல வந்து ரெண்டு உலங்கு வானூர்திகளை சுட்டு வீழ்த்தி இருந்தார்கள். பதினேழு டெல்டா படையினர் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதில் இருவர் சிறந்த ஸ்னைப்பர்ஸ். பிறகு கிட்டத்தட்ட பதினேழு மணித்தியால சண்டைக்கு பிறகுதான் அந்த மீட்டெடுத்தார்கள் தங்களோட மிச்ச ஆக்களை அமெரிக்கா. அப்ப அந்த அந்த நடவடிக்கை தோல்வியில் தான் முடிவடைந்திருந்தது. அப்ப என்னென்று சொன்னால் இப்ப சோமாலியாவில் அவ்வாறு, அதே போலதான் டோரா போரா மலைப்பகுதியில் முதல் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பின்லாடனை கைப்பற்ற தர இறங்கிய போது அது ஃபெயிலியராக தான் முடிவடைந்திருந்தது. இப்ப இதிலும் ட்ரம்ப் கூறியிருந்தார், இது ஃபெயிலியராக முடிவடைந்திருந்தால் இரண்டாவது நடவடிக்கையாக குண்டு வீச்சு ஈரான் மீது அடித்தது போலதான் உப்பம் பண்றதுதான் இவர் அவர்களுடைய இரண்டாவது ஆப்ஷனாக இருந்தது. ஆனால் முதலாவது சக்சஸாக போய்விட்டது. அப்ப சக்சஸாக போனதுல இப்ப முக்கியமான என்னென்னா வெனிசுலா பலவற்றை மறைக்கிறது. முக்கியமான காரணம் உள்ளு உள்ளுக்குள் இருந்து கொடுக்கப்பட்ட தகவல்கள், உள்ளுக்குள் இருந்து அமெரிக்க படையினருக்கு வழங்கப்பட்ட உதவிகள் தான் இதில் முக்கியமாக பங்கு வகிக்கின்றன.
தாக்குதல் தொடர்பாக, இந்த கைது தொடர்பாக சிறப்பு படை அணி சிறப்பாக செயல்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் வருகின்ற செய்திகளை பார்க்கும் பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களிடம் எந்த ஒரு திட்டம் இல்லை, அதற்கு பின்னர் என்ன செய்ய போகின்றோம் என்ற ஒரு திட்டம் இல்லாததால் பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்கப் போகின்றோம் என்று கூறுகிறார்கள். இப்போ நீங்கள் அதை உறுதிப்படுத்தினீர்கள் ஓரளவுக்கு. ஏனென்றால் ஆரம்பத்தில் கூறியிருந்தார்கள் வெனிசுவேலாவில் இருக்கின்ற மக்களிடையே ஒரு பிரிவு இருக்கிறது, அவரை கைது பற்றி பெருசாக பேசவில்லை என்று. ஆனால் இப்பொழுது நீங்கள் கூறுகின்ற செய்தியை பார்த்தால் கிளர்ந்து எழும்புகிறார்கள் என்றால் இங்கே ஒரு பிரச்சனை வர உருவாக்க போகிறது. எவ்வாறு இதை கையாளப் போகிறார்கள்? டொனால்ட் ட்ரம்பிடம் திட்டம் இருக்கிறதா? இதை ஏற்கனவே அவர் கூறியிருந்தார், நாங்கள்லாம் இந்த நிர்வாகத்தை நடத்த போகணும் என்றால் அதற்கு அனுமதி வழங்குவார்களா? எனவே மூன்றாம் தேதி இந்த தாக்குதல் நடந்தது.
ஐந்தாம் தேதி பாதுகாப்பு சபை கூட்டம் கூடினார்கள். என்ன கூறினார்கள் என்ற இரண்டு விடயங்களையும் கூறுங்கள்.
உண்மைதான். ட்ரம்பிடம் திட்டம் இருக்கிறதா என்றால் இப்போதைக்கு இல்லை. என்றால் பனா வெனிசுலாவுக்கும் கொலம்பியாவுக்கும் இடையிலான எல்லை இரண்டாயிரம் கிலோமீட்டர். இப்போ கொலம்பியாவிலிருந்து பெருமளவான ஆயுத குழுக்கள் உள்ளுக்குள் இர இலகுவாக ஊடுருவலாம். வெனிசுலா வந்து உக்ரைனை விட மிகப்பெரிய நாடு. அங்கு ஒரு கொரில்லா வார்ஃபேரை உருவாக்கினால் அங்கு அமெரிக்காவின் அடுத்த வியட்நாமாக முடியும். அதனைத்தான் அமெரிக்காவின் ஒரு பேராசிரியரும் கூறியிருக்கின்றார். அதற்கு போய், அதாவது அந்த மக்களின் ஆதரவு இல்லாமல் நீங்கள் போய் எதுவும் செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் அது ஒரு வியட்நாமாக மாறும் என்றுதான் கூறி கூறியிருக்கிறார்கள். அவ அவ்வாறு கூறியது போலதான் நாங்கள் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் வீதிகளில் பெருமளவான ஆயுததாரிகள் திரிவதும் மக்களும் கூட இப்போது ஒருங்கிணைந்திருக்கிறார்கள், எதிர்கட்சி ஆளுங்கட்சி என்ற பேதம் இல்லாமல். இப்ப மச்சோடாவுக்கு நோபல் பரிசு வழங்கியிருந்தாலும் அவரை ட்ரம்ப் கூறிவிட்டார், அவர் அங்கு ஃபிட் பண்ண அது அந்த ஜொப்புக்கு அவர் ஃபிட் இல்லை என்று கூறிவிட்டார். என்னென்று சொன்னால் அவருக்கு அங்கு ஆதரவுகளும் இல்லை, அவர் அதை செய்யவும் மாட்டார் என்று. ஏனென்றால் அது ட்ரம்புக்கு அந்த நோபல் பிரைஸை, ட்ரம்பின் அந்த பரிசை அவர் தட்டி பறித்ததான் அங்குள்ள பிரச்சனை. அதிலும் ஒரு பொலிட்டிக்ஸாகத்தான் இருக்கின்றது. அப்ப ட்ரம்ப் இதை ஒரு தனது ஒரு ஸ்டண்ட் நடவடிக்கையாக செய்தாரே ஒழிய அடுத்தது என்னன்றதுக்கான இந்த திட்டமும் இல்லை. அதன் கூறினார்கள் என்றால் இது இனி அந்த எண்ணெய் நிறுவனங்களை மறுசீரமைத்து அதனை கொண்டு வருவதற்கு காலங்களுக்கு உடனடியாக எண்ணெயை விற்க முடியாது. ஏனென்றால் சுத்திகரிப்பு என்று கன விடயங்கள் அதில் இருக்கின்றன. அடுத்தது வாங்குவதற்கு ஆட்கள் வேண்டும். இப்ப இந்த பிரச்சனையில சீனாவை பலவந்தப்படுத்தி வாங்க வைக்க முடியாது. ஆக விற்கிறது ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு மட்டும்தான் விற்கலாம். இனி அதை கொண்டு வருவதற்குரிய கடல் பாதை செக்குவ பண்ண வேண்டும். ஏனென்றால் இவர்கள் வெனிசுலாவை முற்றுகைக்குள் வைத்திருந்தது போல இங்கால கடற்பாதைகளை அவர்கள் ஹூதீஸை வைத்து முடக்கலாம், அல்லது அங்கால சவுத் ஆப்பிரிக்காவில வைத்து முடக்கலாம். அப்ப இவ்வாறான பல விடயங்கள் இதுக்கு இத இதற்குள் இருக்கின்றன. அதனால்தான் ஒருவர் கூறுகின்றார், அதாவது அங்கு போய் எண்ணெயை எடுப்பது என்பது ஒரு அமைதி இல்லாமல் அங்கு போய் எண்ணெய் எடுப்பது என்பது தேன் கூட்டுக்குள் இருந்தொன்னு தேனை குடிப்பது மாதிரி தொடர்ச்சியாக கூட்டு விழுந்து கொண்டே இருக்கும் என்றுதான் அவர்கள் கூறியிருந்தார்கள். அது அப்ப இது இது இவ்வாறு இருக்க பாதுகாப்பு சபை மிகவும் ஒரு ஆக்ரோஷமாக கூடியிருந்தது. அதில் பெருமளவா இப்ப ரஷ்யாவும் சீனாவும் கூறிவிட்டது, இது அமெரிக்காவை உலகத்தின் நீதிபதியாக யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அடுத்ததாக உடனடியாக இந்த நிபந்தனை இல்லாமல் அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். அடுத்தது இது அனைத்துலக விதிகளை மீறுகின்றது சட்டமன்று. அப்ப இதற்கு பதிலளித்த அமெரிக்காவின் ஐக்கிய நாடுகள் சபையின் பிரதிநிதி கூறியிருக்கின்றார், நாங்கள் இங்கு கூறியது போலதான் நாங்கள் இங்கு கதைத்திருந்தோம். அதாவது வெஸ்டர்ன் ஹெமிஸ்பியர் என்று சொல்றது மேற்கு அரைக்கோளத்தை அமெரிக்கா தன்னகப்படுத்த போகிறது என்று. அப்ப அதே தான் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அங்கு அவர் கூறியிருக்கின்றார், இந்த மேற்கு அரைக்கோளத்துக்குள் எதிரிகள் தங்களுக்கு எதிரானவர்கள் வருவது தங்களுக்கு விருப்பம் இல்லை என்று அவர் கூறியிருக்கின்றார். அதனை ஒத்தி செய்வது போலதான் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். அடுத்தது கொலம்பியா, கொலம்பியா மீதான சிறப்பு நடவடிக்கை தனக்கு இப்பவே கண்ணுக்குள்ள தெரிகிறது என்று கூறியிருக்கின்றார். கியூபா தொடர்பாக கேட்டபோது கியூபா ஏற்கனவே உடைந்து விழுந்து விட்டது, அதுக்கு படை நடவடிக்கை தேவையில்லை, அது விழுந்து விடும் என்று சொல்லி. அடுத்ததாக பனாமா, அடுத்ததாக மெக்சிகோ, அப்படியே அவர் அந்த லைனை அடுக்கி கொண்டு வருகின்றார். இவ்வளவு நாடுகளும். அடுத்ததாக கிரீன்லாந்து. கிரீன்லாந்தை பொறுத்தவரையில் அவர் இப்போது ரெண்டு மாத தவணை கொடுத்திருக்கின்றார். கிரீன்லாந்துக்கு ரெண்டு மாத தவணை. அது அவர் கிரீன்லாந்து டென்மார்க்கின் பிரதமர் கூறுவதையோ வேறு யாரும் கூறுவதையோ அவர் ஒரு கருத்தில் எடுப்பதாக இல்லை. நிருபர்களுக்கு கூறியிருக்கிறார், நான் ரெண்டு மாத தவணை கொடுக்கிறேன் கிரீன்லாந்துக்கு, தங்களுடன் இணைய வேண்டும், ஆனால் நீங்கள் இருபது நாளைக்கிலே எங்களிடம் வந்து கேள்வியை கேளுங்கள் என்றால் அதற்கு முதலே அதை கைப்பற்றினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்ற ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. அதாவது ஆர்டிக் படல் கடல் பகுதியை, அதாவது சீனா அதுக்கு ஒன்றை கூறியிருக்கிறது, இவர்கள் எந்த நாடை கைப்பற்றுவதென்றாலும் எங்களை ஒரு குற்றவாளிகளாக காட்டுகிறார். சீனா வந்துட்டது, சீனா வந்துட்டது, சீனா வந்துட்டது என்று அது ஒரு தங்களை குற்றம் சுமத்துவதற்கு வந்திருக்கார். அதில் உண்மைத்தன்மை எதுவும் இல்லை என்று சீனா சீனா கூறியிருக்கின்றது. ஆனால் உலகமே எதிர்த்து நின்றால், இப்ப மார்க் ரூப் மார்க் ரூபியோவிடம் கேட்ட போது யுஎன் ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் இந்த நிக்கோலஸின் கைது தொடர்பாக கண்டனம் தெரிவித்தார் என்று சொன்ன போது அவர் சொன்னது, I don't care about U N, அவ்வளவுதான். அவர் சொல்லிவிட்டாங்க. யுஎன் அவர் என்ன சொல்றாருன்னா எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை என்றால் அதே யுஎன்ஐ இனி எந்த நாடுகளும் நம்ப முடியாது என்ற ஒரு நிலை.
இல்லை, உலகத்தினுடைய காவல்துறை, உலகத்தினுடைய பயங்கரவாதிகள், உலகத்தினுடைய நீதிபதிகள் அவர்களெல்லாம் நீதி வழங்குவார்கள் என்று சொன்னால் அவர்களே சட்டத்தை மீறுகிறார்கள் என்றால் எப்படி ஒரு நாட்டில் சட்டம் இருக்கிறது? சட்டம் இருந்தால் காவல்துறை உங்களை கைது செய்து விசாரித்து நீதிமன்றம் கொண்டு போய் சண்டை, இவர்களுக்கு எப்படி அதை செய்ய போகிறார்? இப்போ நீங்கள் கூறினீர்கள் இந்த வெஸ்டர்ன் ஹெமிஸ்பியர் தங்களுடையது என்றால் உலகப் போர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றால் சீனா, ரஷ்யா பார்த்து கொண்டிருக்க போவதில்லை. அப்படி என்றால் உலகப் போர் வருவதற்கான ஆரம்ப கட்டத்தை நீங்கள் பார்க்கிறீர்களா?
உண்மைதான். கொலம்பியா வந்து மிகப்பெரிய ஒரு படை ஆயத்தங்களை செய்து வருகிறது. இனி அதுவும் இப்ப வெனிசுலாவும் அவ்வாறு தான் செய்து வந்தது. ஆனால் அமெரிக்கா எவ்வாறு அதை அணுகுகிறார்கள் என்பதுதான் பொறுத்துதான் இருக்கின்றது. அப்ப இப்ப லத்தீன் அமெரிக்க நாடுகளுக்கு ஒன்று தெரிகிறது, தங்களை ஆக்கிரமிக்க போகிறார்கள் என்று. இப்போ எல்லா நாடுகளும் ஒன்றாக கூட்டு சேர்ந்திருக்கின்றது. மீண்டும் கியூபாவுக்கு அமெரிக்காவுக்கும் கியூபாவுக்கும் இடையிலான முறுகல்கள் அதிகரிக்கக்கூடிய நிலை இருக்கின்றது. இப்ப ரஷ்யா, இப்ப நீங்கள் பார்க்கலாம் என்னென்றால் ரொட்ரிக்ஸ் வந்து பதவியேற்றதும், துணை அரசு தலைவர் பதவியேற்றதும் முதலாவதாக சென்று அவர்களுடன் பேசியவர்கள் ரஷ்யாவின்டையும் ஈரான்டையும் சீனாவின்டையும் தூதுவர்கள் தான் பேசியிருக்கிறார்கள். தங்களுக்கு இனி அந்த நாட்டுக்குரிய அத்தனை உதவிகளையும் வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக கூறியிருக்கிறார்கள். நீங்கள் கூறியது போலதான் அமெரிக்கா இந்த மேற்கு அரைக்கோளம் தனதென்று சொன்னாலும் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த நாடுகள் அனுமதிக்கப் போவதில்லை. அவ்வாறு அனுமதித்தாலும் கிழக்கு அரைக்கோளத்துக்கு அமெரிக்கா வர முடியாத ஒரு நிலை ஏற்படும். அது மேலும் ஒரு பிரிவினைகளாகத்தான் இருக்கும். ஐக்கிய நாடுகள் சபையை இப்ப அமெரிக்கா மதிக்கவில்லை என்று சொன்னால் அது பேருந்து செயலற்ற நிலைக்குத்தான் ஐக்கிய நாடுகள் சபை சென்றுவிடும். இப்ப ஆனால் இப்ப அலெக்சாண்டர் துர்ஜி அவர் வந்து ஒரு உக்ரைன் ஒரு பிலோசபர். அவருடைய மகள் வந்து ஆர்டி ரஷ்யா டுடேல ஒரு மிகப்பெரிய ஒரு போரியல் ஊடகவியலாளர். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு உக்ரைன் சிறப்பு படையினர் அவருடைய காருக்கு கீழே குண்டு வைத்து அவரை கொன்றிருந்தார்கள். ஒரே ஒரு மகள் தான் அவருக்கு. அவர் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அப்ப அவர் கூறியிருக்கின்றார் ஒன்றுதான், நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ இனி திரும்பி வர முடியாத அளவுக்கு மூன்றாவது உலக போருக்குள் சென்று விட்டோம். அப்ப இது இந்த உலகம் திருப்பி ரீஅரேஞ்ச் பண்ணப்பட போகிறது. ஆனால் மிகப்பெரிய மோதலுக்கு பிறகுதான் அது நடக்கும் என்று அவர் கூறுகிறார்.
இந்த பெரிய வல்லரசு நாடு,
இந்த வருடம் மிகவும் ஒரு பாதகமாக இருக்கும் என்றுதான் அவர் கூறியிருக்கின்றார்.
நீங்கள் கூறுவதை கேட்கும் பொழுது இந்த வல்லரசு நாடு, உலகத்திலேயே பெரிய வல்லரசு நாடு என்று கூறுகிற அமெரிக்கா திட்டமில்லாமல் இவ்வளவு விடயங்களை செய்திருக்கிறார்கள் என்று கேட்கும் பொழுது ஆச்சரியம். இதுதான் முதல் தடவை இல்லை. ஈராக்கில் இதே நிலைமை, லிபியாவில் இதே நிலைமை, இனி ஆப்கானிஸ்தானில் இதே நிலைமை, வியட்நாமில் இதே நிலைமை, வெனிசுவேலாவிலும் இதே நிலைமை. வழமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விடயத்தை கண்டு அது தோத்திருந்தால் அதனால் சரியான விளைவு வரவில்லை என்றால் அதிலிருந்து பாடத்தை கற்றிருப்பார்கள். ஆனால் கற்றுக்கொள்ள வைப்ப ஈராக்குக்கு சென்றதுக்கும் முக்கிய காரணம் என்ன? எண்ணெய் தானே. அப்போ நீங்கள் இப்போ கூறியது போல் வெனிசுவேலாவிலும் வந்து அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து இவ்வளவு காலமாக இயங்காமல் இருந்தது. அப்போ அவ்வளத்தையும் கொண்டு வருவதென்றால் மிகவும் ஒரு கடினமான விடயம். இதனால் பெரிய ஒரு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் தெரிகின்றது போல் தெரிகின்றது. நன்றி அரசர்களே. இன்று நாங்கள் வெனிசுவேலா தொடர்பான விடயங்களை இத்தோடு நிறைவுக்கு கொண்டு வந்து முடிந்தால் மீண்டும் நாளை நாளை மறுநாள் நாங்கள் எடுத்து வரலாம் என்று கூறிக்கொண்டு நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம் அரசர்களே.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.